வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே, அத்தியாயம் அஞ்சு. விட்டு விடாதீர்கள் விடாமுயற்சியை. வால்டேர் எனும் பிரெஞ்சு அறிஞர் சொல்கிறார், மேதைக்கும் பாமரனுக்கும் இடையில் ஒரு மிகச்சிறிய வேறுபாடுதான் இருக்கிறது, அதுதான் விடாமுயற்சி. உங்களுக்கு மிகச்சிறந்த குறிக்கோள் இருக்கலாம், கடினமாக உழைக்கும் ஆற்றல் இருக்கலாம், மற்றவர்களை விட சிறந்த திறமையும் இருக்கலாம். ஆனால் இதுவரை நீங்கள் முன்னேற்றம் காணாமல் சாதனை புரியாமல் இருப்பது ஏன்? உங்களிடம் விடாமுயற்சி தன்மை இல்லாமல் இருப்பதே காரணம். முயற்சி செய்திருப்பீர்கள், ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. பிறகு மனச்சோர்வு ஏற்பட்டு மற்றவர் கேலி கிண்டலை பொருட்படுத்தி கொண்டு ஒருவித தாழ்வு மனப்பான்மையால் உழன்று உங்கள் மனதிற்குள்ளாகவே ஒரு விரக்தி ஏற்பட்டு உங்கள் கையாலேயே நான் எதற்கும் லாயக்கற்றவன், துரதிர்ஷ்டக்காரன் என்று ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து கொண்டு துவண்டு ஒரு மூலையில் உட்கார்ந்து விடுகிறீர்கள். இந்த நிலைக்கு காரணம் யார்? உங்கள் குடும்பமா? உங்கள் உறவினரா? உங்கள் நண்பர்களா? அல்லது இந்த சமுதாயமா? யாரும் இல்லை. முழுக்க முழுக்க நீங்கள்தான் காரணம். எப்படி? எந்த துறையாகட்டும் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகின்ற நிலையில் ஒருவித போட்டி தன்னாலேயே நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. இந்த நிலையில் வெறும் முயற்சி மட்டும் நிச்சயமாக போதாது. கடின முயற்சி, அதாவது விடாமுயற்சி தேவையாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்தாக வேண்டும். விடாமுயற்சி செய்பவனே வென்றவன் ஆகிறான். வாழ்க்கையிடமிருந்து நீங்கள் என்ன கேட்கிறாயோ அதை அது உனக்கு கொடுக்கும். நீ மட்டும் அதை தெளிவாகவும் தொடர்ந்தும் கேட்க பழகிக்கொள்ள வேண்டும் என்கிறார் நெஸ்ஃபிட் என்னும் தத்துவ போதகர். தொடர்ந்து தொடர்ந்து துரத்தி கொண்டு ஓடிச் செய்யும் முயற்சியே விடாமுயற்சி. எந்த ஒரு வெற்றியாகட்டும் தானாக வந்து மடியில் விழுவதில்லை. விதைத்தவுடன் அறுவடை செய்துவிட முடியாது. மாத ஊதியம் பெற முப்பது நாட்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு குழந்தையை பெற பத்து மாதங்கள் காத்திருக்க வேண்டும். இதில் என்ன சந்தேகம்? இவ்வாறு காத்திருந்துதான் ஆக வேண்டும் என்று பலமாக நம்பிக்கை வைத்து கூறும் நீங்கள் நீங்கள் செய்யும் முயற்சியில் ஒரு முறை இருமுறை முயற்சி செய்துவிட்டு பலன் உடனே கையில் வரவில்லை என்றால் கோபத்திலும் விரக்தியிலும் தவிப்பது ஏன்? முயற்சியை கைவிடுவதும் ஏன்?
காலமும் பொறுமையும் தான் மல்பெரியிலிருந்து பட்டு துணியை கொண்டு வருகிறது என்பது ஒரு கிழக்கத்திய பழமொழி. யார் யார் முயற்சியை கைவிடுகிறார்கள் என்று பார்ப்போமா? முதலில் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள். தன்மேலேயே நம்பிக்கை இல்லாமல் தன் குறிக்கோளையும் நம்பாமல் இருப்பவர்கள் தன் முயற்சியையும் நம்ப மாட்டார்கள். தன் முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அடுத்து உழைக்க தயங்கும் சோம்பேறிகள். இவர்கள் பேருக்கு ஓரிரு முறை முயற்சி செய்துவிட்டு எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு சூழ்நிலை சரியில்லை என்று ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி முயற்சியை கைவிடும் சுகவாசிகள். தனது திறமையை சரிவர புரிந்து கொள்ளாமல் தானே ஒரு துறையை தேர்ந்தெடுத்துவிட்டு அதில் முயற்சிகள் பல செய்தாலும் பலன் கிடைக்காமல் கைவிட்டு விடுபவர்கள். அடுத்து கோழை மனம் படைத்தவர்கள். சின்ன சின்ன அடிகளுக்கும் துவண்டு போய், அதாவது யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் மனம் ஒடிந்து விடுவது, ஒரு சின்ன தோல்விக்கு அதல பாதாளத்தில் தலை குப்புற விழுந்த மாதிரி கலங்குவது போன்ற கோழைகளும் அடுத்த முயற்சியை செய்வதில்லை. விதிவசத்தால் பெரிய பெரிய இழப்புகளை சந்தித்தவர்கள். மிக நெருங்கிய உறவினர் மரணம், பெரிய பொருள் இழப்பு போன்ற இழப்புகளினாலும் முயற்சி கைவிடப்படுகிறது. கால்வின் கூலிட்ஜ் என்பவர் சொன்ன வார்த்தைகள் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. உங்கள் சாதனை சிலையை செதுக்கிக் கொண்டிருக்கும் நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் பொறித்து கொள்ள வேண்டிய அந்த கல்வெட்டு வார்த்தைகள் இவை. விடாமுயற்சியின் இடத்தை வேறு எதுவும் பிடிக்க முடியாது. திறமை அந்த இடத்தை பிடிக்க முடியாது. ஏனெனில் திறமை இருந்தும் தோல்வி அடைந்தவர்களை நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். மதிநுட்பம் அந்த இடத்தை பிடிக்க முடியாது. ஏனெனில் பலரின் மதிநுட்பம் கண்டுகொள்ளப்படாமலேயே போயிருக்கிறது. கல்வி அந்த இடத்தை பிடிக்க முடியாது. ஏனெனில் படித்தும் பாழானோர் பலர் உண்டு. விடாமுயற்சியும் மன உறுதியுமே எல்லா வல்லமையும் கொண்டது. ஆக விடாமுயற்சியின் இடத்தை வேறு எதுவும் பிடிக்க முடியாது. விடாமுயற்சி செய்து தோற்பவர் என்பவர் எவரும் இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் இன்று ஒரு எடிசன், ஒரு நியூட்டன், ஒரு லிங்கன், ஒரு பீத்தோவன், ஒரு ஷேக்ஸ்பியர் நம்மிடையே இருந்திருக்க முடியாது. ஆப்ரஹாம் லிங்கன் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் அவர் முயற்சிகளும் அவர் கண்ட தோல்விகளும் பின்னர் அவர் கண்ட வெற்றியும் மெய்சிலிர்க்க வைக்கும். இருபத்தோரு வயதில் வியாபாரத்தில் தோல்வி, இருபத்தி ரெண்டாவது வயதில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, இருபத்தி நாலாவது வயதில் தன் தொழிலில் பெரும் தோல்வி, இருபத்தி ஆறாவது வயதில் தன் காதலியின் இழப்பு, இருபத்தி ஏழாவது வயதில் நரம்பு தளர்ச்சி நோயால் பாதிப்பு. முப்பத்தி நாலாவது வயதில் மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி. நாற்பத்தைந்தாவது வயதில் ஆட்சிக்குழு தேர்தலில் தோல்வி. நாற்பத்தி ஒம்போதாவது வயதில் மீண்டும் ஆட்சிக்குழு தேர்வில் தேர்தலில் தோல்வி. பிறகு தனது ஐம்பத்தி ரெண்டாவது வயதில்தான் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒவ்வொரு முறையும் தோல்வி அடையும் போதும் விரக்தி அடைந்து மறுபடியும் முயற்சி செய்யாமல் இருந்திருந்தால் அவர் தன் வாழ்க்கையில் இந்த வெற்றியை கண்டிருக்க முடியுமா? ஒவ்வொரு முறையும் விழும்போதும் எழாமல் இருந்தால் இந்த வெற்றி கொடியை நாட்டியிருக்க முடியுமா? தோல்வி அடையும் போது நாம் ஒவ்வொருவரும் ஆப்ரஹாம் லிங்கனை நினைவு கூர்ந்து கொள்ள வேண்டும். ஆப்ரஹாம் லிங்கன் மட்டுமல்ல, எத்தனையோ பேர்களை உதாரணங்களாக நினைவு கூறலாம். கஜினி முகமதுவின் படையெடுப்பை பற்றி அறியாத மாணவர்களே இருக்க முடியாது. பல்பை கண்டுபிடிக்க முயன்ற போது கிட்டத்தட்ட பத்தாயிரம் முறைகள் தோற்ற பின்தான் பல்பு கண்டுபிடிப்பில் வெற்றியடைந்தார் தாமஸ் ஆல்வா எடிசன். தாம் கண்டுபிடித்த காரில் ரிவர்ஸ் கியரை வைக்க மறந்து பல முறை தோல்வி அடைந்து பின்னர் வெற்றி கண்டவர்தான் ஹென்றி ஃபோர்டு. திறமையற்றவர் என கருதி பல பத்திரிகை ஆசிரியர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்தான் மிக்கி மவுஸ் படங்களின் ஓவியர் வால்ட் டிஸ்னி. எலிகள் அதிக அளவில் நடமாடிய ஒரு கொட்டகையில் வேலை செய்து கொண்டிருந்த போது அங்குமிங்கும் ஓடிய எலிகளின் செய்கைகளை பார்த்து அவர் மனதில் தோன்றிய எண்ண பொறிதான் மிக்கி மவுஸ். மின்காந்த அலைகள் மூலம் செய்திகளை அனுப்பலாம் என்று கூறிய போது மார்கோனிக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள். பல முறை முயற்சிகளில் தோல்வி கண்ட பிறகு வெற்றி பெற்ற அவரது கண்டுபிடிப்பான ரேடியோ இன்று இல்லாத வீடுகளே இல்லை. பின்னர் வயர்லெஸ் கருவிகள் பலவும் பிறக்க காரணமாக இருந்தது இவரது கண்டுபிடிப்பே. இது மட்டுமா? மருத்துவத்துறை வல்லுநர்களின் விடாமுயற்சியை சாதனையோடு ஒப்பிட முடியுமா? போலியோ, பிளேக், காலரா போன்ற நோய்களுக்கு மருந்துகள் கண்டுபிடித்ததிலிருந்து அறுவை சிகிச்சையில் நவீன முன்னேற்றங்கள் வரை அவர்கள் சாதித்த சாதனைகள்தான் என்னென்ன? அதற்காக அவர்கள் சந்தித்த சோதனைகளை அளவிட முடியுமா? இவர்கள் அனைவரும் தங்கள் முயற்சியில் பின்வாங்கி இருந்திருந்தால், விடாமுயற்சியில் ஈடுபடாமல் இருந்திருந்தால் இன்று நம் நிலை என்ன? வெற்றி பெற்ற சாதனையாளர்களின் வெற்றி கதைகளை கேட்டு பாருங்கள். அதற்கு பின்னால் எவ்வளவு தோல்வி கதைகள் இருந்திருக்கின்றன என்று. தெய்வத்தால் முடியாத காரியமானாலும் கூட கடும் முயற்சி பலன் தந்துவிடும் என்கிறார் தெய்வ புலவர். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. முயற்சியின் சிறப்பை வலியுறுத்துவதற்காக திருவள்ளுவர் இவ்வாறு கூறியுள்ளார் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும்.
நாம், அதாவது நம் உடலில் உள்ள ஜீவகாந்த அணுக்கள் அனைத்தும் ஒரு முயற்சியில் ஈடுபட்டு பாடுபடும் போது, திரும்ப திரும்ப முயற்சி செய்யும் போது வான்காந்த துகள்களே நம் உடலில் ஜீவகாந்த அணுக்களாக பரவியுள்ளது என்பதால் நம் எண்ணங்களுக்கு ஏற்ப வான்காந்த சக்தியும், அதாவது இறை அருளும் அருட்பேர பேராற்றலாக நமக்கு அருள் புரிந்து வெற்றி தரும் என்று அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தன் மனவளக்கலை மூலமாக நமக்கு அருளியிருக்கிறார். புகழ்பெற்ற அறிவாளிகள், ராஜதந்திரிகள், வீரர்கள் இவர்களிடம் எல்லா சக்திகளும் முழுமையாக இருந்தன என்று சொல்வதற்கில்லை. இவர்கள் மூலம் தெய்வ சக்தி தான் செயலாற்றி இருக்கிறது என்றே கூற வேண்டும் என்கிறார் அறிஞர் ரஸ்கின். எனவே முயற்சி செய்யுங்கள், விடாமுயற்சி செய்யுங்கள். புலனறிவிற்கு அப்பாற்பட்ட ஓர் உள்ளுணர்வு இறையருள் மூலம் உணர்த்தப்பட்டு இறை சக்தியால் செயலாக்கம் பெற்று மகத்தான சாதனையை நிச்சயம் சாதிப்பீர்கள். முயல் ஆமையிடம் தோற்றது முயலாமையால் தான். எனவே இன்றே உங்கள் வாழ்க்கை அகராதியில் முயலாமை எனும் வார்த்தையை எடுத்து விடுங்கள். முயற்சி திருவினையாக்கும். விடாமுயற்சி வெற்றியை ஈட்டித்தரும். அதனால் விட்டு விடாதீர்கள் விடாமுயற்சியை. இது வந்து சிலையும் நீயே சிற்பியும் நீயே புத்தகத்தில் ஐந்தாவது அத்தியாயம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆறாவது அத்தியாயம், அதாவது உங்கள் நேரம் உங்கள் கையில், அதை பார்க்கலாம். இதை வந்து நான் தொடர எழுதினப்ப நிறைய வரவேற்பு இருந்தது. ஏன்னா அதனாலேயே இதை வந்து நான் வந்து புஸ்தகமாக கொண்டு வந்தேன். இந்த இல்லை ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஒவ்வொரு வாரமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதனால் இளைய சமுதாயத்தினருக்கு இந்த கருத்துக்கள் போய் சேரணுங்கிறதுக்காகவே எழுதப்பட்ட நூல் இது. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வெற்றியிலையும் ஒரு சின்ன பங்கு எடுத்துக்கலாமே நம்ம. வாழ்த்துக்கள்.